நாங்கள் இப்போது ஆழியார் டேம்லேருந்து மீன் கடைக்கு வந்துக்கிறோம். அக்கா, இது என்னங்கக்கா பீஸு? இது எப்படிங்க இது?
இது 40, இது 40, இது 40.
இல்லை, இது முள் இல்லாத மீன் தானுங்க.
பாருங்க,
ஆ, இங்கே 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 டேமில் பிடிச்சதுங்களாங்க்கா?
முள்ளு வரும்.
சரி சரிங்க சரிங்க.
இதில் முள் இருக்காது சார். இதில் ஒன்று ரெண்டு முள் வரும்.
ஐயோ, முள் இல்லாத மீன் எங்கே முள் போய் சாப்பிட்டு சிக்கிருச்சுன்னா?
முள் இது இருக்காதுங்க. வரும். இங்கே ஒரே ஒரு முள்ளு தான் இருக்குது.
ஆ சரி சரிங்க.
4 போட்டுங்களா?
இது இந்த பெரிய மீனெல்லாம் எவ்வளோங்கக்கா?
பெரிய மீன் ஜிலேபி 150 ரூபா.
ஆ
நல்லா இருக்கு. ஒன்று போட்டுங்களா?
ரவி, உனக்கு எந்த மீன்? பீஸ் மீனா பெரிய மீனா? ம், இங்கே வா.
ஏப்பா
உனக்கு எந்த மீன் வேணும்னு சொல்லு.
பெருசு இது இல்லையாக்கா?
சின்னது எல்லாமே இந்த மாதிரி தான் சாமி இருக்கு.
எனக்கு அது கொஞ்சம் இது பீஸ் பண்ணி போட்டுக்கிறேன்.
இதே போட்டுங்களா?
இது என்னது? அது என்னது?
இது பாறை, இது நெய் மீன், அது கட்டலாம்.
பாறை.
சரி,
இந்த மாதிரி போட்டுங்களா?
வால் பீஸுங்களா?
ஆ
பூராமே இதில் வால் பீஸாகவே இருக்குதுங்க. அந்த மாதிரி பீஸ் இல்லைங்களாக்கா?
பீஸ் வேணா கலக்கி போட்டு தரேன். இது நல்லா இருக்கும். அது சதம் அதிகமாக இருக்கும்.
இல்லை,
இது ஒன்று போட்டுங்களா உங்களுக்கு?
அது வேணாங்க்கா.
ம். அப்போ பீஸு போட்டா
பீஸு ஆனால் பூராமே வால் பீஸாகவே இருக்குது.
உங்களுக்கு பீஸ் இருக்குது, உள்ளே இருக்குதுங்க.
இருக்குது.
உட்காருங்க.
அப்போ எனக்கு நடு பீஸ் வந்து எனக்கு வால் பீஸ் வந்து
ஆ உங்களுக்கா?
ஆ சரி, 2 வால் பீஸ் போடுங்கக்கா.
ஆ 2 நடு பீஸு போ.
ம் அக்கா, அது என்ன மீன் சொன்னீங்க அந்த லாஸ்ட்டில்?
மேடம் கட்டலாம் கட்டலாம் கட்டலாம்.
சரி, அதில் ஒரு 2 போடுங்க. அதில் முள் இல்லைக்கா? இதுலக்கா?
முள் வருங்க.
அக்கா ஏங்க்கா?
வேண்டாம், இது வாங்கிக்கோ.
ஆ சரிங்க. இது என்ன இத்துணூண்டு இருக்குது?
இந்த மாதிரி போட்டா
சரி போடுங்கக்கா. உனக்கு என்ன பண்ணுறதுங்க? அந்த மாதிரி ஒன்று ஒரு 2 போடுங்க, இன்னொன்று போடுங்க.
சேர்த்து போடுறேன். சிறுசாக இருக்குது, 3 போடுறேன்.
ஓகே, நாங்கள் மீனுக்கு எல்லாம் ஆர்டர் கொடுத்தாச்சு. மீன் பொண்ணி வருது, சாப்பிட போகிறோம்.
இது முள் நல்லா இருக்கு. முள் அதிகமாக இருக்காது.
அக்கா சரி, அதை ஒன்று போட்டுருங்க.
முள் அதிகமாக இருக்கு.
ஏன் அங்கே
ஆ ஜம்முன்னு மீனெல்லாம் ரெடியாகி வந்துருச்சு.
எது அவங்க பசங்க 4-5 பேர் ஆப்போசிட்டில் வந்தாங்களா, அவங்ககிட்ட கேட்டேன். அவங்க இளவரசர் மாரியப்பன் தெரியுமான்னு கேட்டு எந்த எஸ்டேட்னு கேட்டாங்களா? தெரியல தம்பி, அதான்
மீன் ரெடியாகி வந்துருச்சு. மீன் சாப்பிட போகிறோம்.
என்ன இன்னொரு நாள் வரேன்டா, வரும்போது கூப்பிட்றேன்.
இத்தனை மீன் நமக்கு கொடுத்துக்கிறாங்க.
வண்டியில் போய்ட்டு அங்கே நான் சும்மா சடன் பிளான் பொள்ளாச்சி வரைக்கும் வந்தேன்னு ஒரு வேலையா அப்படியே வரலான்னு பார்த்தேன்.
ஆ சூடாக்குது.
வரும்போது பசங்க யாராவது இருந்தால் கூட்டிகிட்டு வாடா.
போதுங்க போதுங்கக்கா.
ஆ சரி ராஜா.
2 8க்குமே வேணும். யூனிட் 2க்கு.
ஆஹா, செம டேஸ்ட்டாக இருக்குது.
ம் ம்
ஆனால் முள் இல்லாமல் இருந்துட்டா சரி.
சரிடா, பார்த்து வா. ம், பாய். டேஸ்ட் ஓகே உங்களுக்கு?
செம சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. உங்கள் கொடிவேரி விட கொஞ்சம் ரேட் வச்சுது, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது.
டேஸ்ட் எப்படி இருக்கு? ம்.
செம்மையாக இருக்குது. ஒரு வெங்காய பீஸ் ஒன்று கடிச்சிட்டு ஆஹா ஹாஹா,
ஆளியால் வெங்காயம் மாட்டாங்க. இங்கே குடிவேரியில்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. என்ன இருந்தாலும் டேம் மீன் டேம் மீன் தானுங்கிறது. Super super.